Mahanadhi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜயோட பாட்டி வந்து பாத்தீங்கன்னா காவேரி கிட்ட டைவர்ஸ் பத்திரத்துல தான் கையெழுத்து கேட்டு போட முடியாதுன்னு காவேரி சொல்லிடுறாங்க. இதனால காவேரியோட அம்மாவுக்கும் காவேரி மேல கோவம் வந்து, நீ ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ போகிறதா இருந்தா போக வேண்டியது தானே, எனக்காக நீ எதுக்கு இங்க இருக்கணும், அப்படின்னா நீ விஜயை பிரியாம இருக்கிறதுக்கு வேற ஏதாச்சும் காரணம் இருக்கா, விஜயை விட்டு கொடுக்காம இருக்கிறதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ காவேரி இப்போதாங்க உண்மையே சொல்ல வராங்க. ஆமாம், காரணம் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. ஸோ இதை கேட்டு எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்கு. இதுக்கப்புறம் அவங்க என்ன செய்ய போறாங்க? கண்டிப்பாக இதுக்கப்புறம் காவேரியும் விஜயும் சேர்த்து வைக்க தான் அவங்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இப்போ விஜய் எங்கே போயிட்டாப்ல அப்படிங்கிறது தெரியல. எனக்கு தெரிஞ்சு விஜய் இவங்க கிட்டலாம் பொய் சொல்லிட்டு நேராக கொடைக்கானலுக்கு பசுபதியை பார்க்க தான் போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.